மெய்யினுள்ளே பாய்ந்திடும் பாரதம் என் உதிரம் தானடி.
அதே திமுக வேட்பாளர்கள் செல்லும் இடமெல்லாம், குறிப்பாக சென்னை மாவட்டத்திலும் தமிழ்நாடு முழுவதும் நீங்கள் ஊடகங்களில் பார்த்துருப்பீங்க. நீங்கள் திருவள்ளூர் மாவட்டத்திலும் சரி, அதே போன்று வட சென்னை மாவட்டத்திலும் சரி, மத்திய சென்னை மாவட்டத்திலும் சரி, அதே போன்று தென் சென்னை மாவட்டத்திலும் சரி, மாவட்டத்தினுடைய தமிழ்நாட்டில் உள்ள மாவட்டத்தில் உள்ள பல்வேறு பகுதிகளிலே திமுக வேட்பாளர்கள் வாக்கு கேட்க முடியாத அளவிற்கு இன்றைக்கு அவர்கள் முடங்கி போயிருக்கின்ற ஒரு நிலை தமிழ்நாட்டிலே உருவாகி இருக்கின்றது. அந்த வகையில் இன்றைக்கு நம்முடைய திருவிக நகர் சட்டமன்ற தொகுதியில் தேர்தல் பணிமனை திறக்கப்பட்டு பிரச்சாரம் இன்றைக்கு துவங்கப்பட இருக்கின்றது. ஒன்று மட்டும் உறுதியாக தெரிகின்றது, தமிழ்நாட்டை பொறுத்தவரை திமுக மீது ஒரு கடுமையான அதிருப்தி, திமுகவை மக்கள் வெறுத்து உள்ளனர், திமுக ஆட்சியை வெறுத்துள்ளனர், திமுகவை வெறுத்துள்ளனர் என்பதற்கு அடையாளமாக அவர்கள் செல்லும் இடமெல்லாம் விரட்டி அடிக்கப்படுகின்ற ஒரு நிலைமையும், அதே போன்று ஒரு எதிர்ப்பு அலை திமுகவுக்கு அது எங்களுக்கு ஒரு ஆதரவு அலையாக தமிழ்நாட்டிலே உருவாகி கொண்டிருக்கிறது. இதன் மூலம் பாராளுமன்ற தேர்தலில் ஏப்ரல் 19ஆம் தேதி அன்று நடக்கின்ற தேர்தலில் பெருவாரியான வாக்காளர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர்களுக்கும் அதே போன்று தோழமை கட்சி வேட்பாளர்களுக்கும் அவருடைய ஆதரவை தந்து ஒரு மகத்தான வெற்றியை தேடித்தர இருக்கின்றார் என்பதை மகிழ்ச்சியோடு இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
மாநில உரிமையை விட்டு கொடுத்தது வந்து எடப்பாடி, மாநில உரிமையை எடப்பாடி அவர்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் விட்டு கொடுத்தாங்க. அம்மையார் ஜெயலலிதா இருக்கும்போது மாநில உரிமை விட்டு கொடுக்கப்படலை அப்படின்னு திமுக விமர்சனம் செய்யறாங்க. போற இடத்துல பிரச்சாரத்துல முன்வைக்கிறாங்க. மத்திய அரசு அழுத்தங்கள் கொடுக்கறதுக்கான அந்த வாய்ப்பை கொடுத்ததே அதிமுக, அதுவும் எடப்பாடி அவர்களுடைய அரசு அப்படின்றாங்க. அது எப்படி எனக்கு பதில் எனக்கு
இல்லை, நீங்கள் ஒன்று புரிஞ்சுக்கணும். 17 வருஷம் மத்தியில் ஆட்சியில் இருந்தாங்க. மத்தியில் ஆட்சியில் இருந்தவங்க ஒரு உத்தரவு போடுற இடத்துல இருந்தாங்க. அதாவது வந்து கேட்குற இடத்துல கூட இல்லை. இப்போ நாங்களாவது என்ன பண்ணோன்னா, காவிரி நதிநீர் உதாரணத்துக்கு பாராளுமன்றத்தை 28 நாள் ஸ்தம்பிக்க வச்சோம். மத்திய அரசு மேலேயே வந்து கண்டெம்ட் போட்டோம். அதாவது வந்து மத்திய அரசு காவிரி நதி விஷயத்தில் தமிழ்நாட்டுக்கு துரோகம் பண்ணுது, அதாவது அவமதிக்கிற செயல் இது, அந்த வகையில் வந்து கண்டெம்ட் போட்டோம், மத்திய அரசு எதிர்த்து போட்டோம். அதே போல் பல்வேறு விஷயங்களை எங்களுடைய உரிமையை நம்ம வந்து நிலைநாட்டினோம். ஆனால் திமுகவை பொறுத்தவரை உத்தரவு போகிற இடத்துல இருந்து குறிப்பாக ஒரே விஷயம் நிறைய சொல்லலாம், கல்வியை வந்து மாநில பட்டியலுக்கு 17 வருஷம் நினச்சிருந்தா கொண்டு வந்திருக்கலாம் இல்லையா, அதை விட்டாங்க. அதை ஏன்னா உத்தரவு இடத்துல இருந்தாங்க. இந்திரா காந்தி அம்மா வந்து அன்னைக்கு வந்து கல்வியை வந்து பொதுப்பட்டியல் கொண்டு போயிட்டாங்க எமர்ஜென்சி காலத்தில். அதை மாநில பட்டியலுக்கு அதை வந்து கொண்டு வந்திருக்கலாம், அதை மிஸ் பண்ணிட்டாங்க.
சரி, கச்சத்தீவு விவகாரம் துரோகம் பண்ணது திமுக. ஏன்னா திரு கருணாநிதிக்கு தெரியாமல் எதுவுமே நடக்கலை அப்படின்னு வெட்ட வெளிச்சமாகி போச்சு. அதாவது வந்து வெளியுறவுத்துறை அமைச்சர் வந்து கேட்டப்போ திரு கருணாநிதி என்ன சொன்னார், எலெக்ஷனுக்கு இன்னும் 2 வருஷம் தள்ளி போடுங்கன்னாரு. அவரெல்லாம் அதெல்லாம் இன்டர்நேஷ்னல் இஷ்யூங்க, இது முடியாதுங்க அப்படின்னு சொன்னோன்னா மிரட்டிருக்காங்க போல இருக்குது. இல்லைன்னா சர்க்காரிய கமிஷனு உள்ளே போயிடுவீங்க நீங்கள் அப்படின்னு சொன்னோன்னா, நோ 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 நான் பார்த்து சொல்லிடுறேன்னு சொல்லிட்டு ஒரு பேருக்குனாலும் ஒரு தமிழ்நாட்டில் ஒரு கண்டன கூட்டம் நடத்திட்டு அதோடு அது என்ன பண்ணால் கச்சத்தீவுக்கு ஒரு க்ரீன் கார்பெட்ஸ் விரித்து பச்சை கம்பளை விரித்து எடுத்துங்கன்னு சொல்லிட்டாங்க. இன்றைக்கி நம்ம மீனவர்கள்லாம் பாவம் பெருத்த கஷ்டப்படுறாங்க. உயிர் போச்சு, படகு போச்சு, கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா பல பேர் கிட்டத்தட்ட கொல்லப்பட்டிருக்கிறாங்க, அவமானப்படுத்தப்பட்டிருக்கிறாங்க, சிறையில் இருக்கிறாங்க இன்றைக்கி கூட. இப்படி வந்து இந்த நிலைமைக்கு காரணம் திமுக தான். அது நீங்கள் சோசியல் மீடியாவில் போய் பாருங்கள், கச்சத்தீவை பற்றி அருமையாக சொல்லியிருப்பாங்க அம்மா. கச்சத்தீவை வந்து அவ்வளோ அருமையாக சொல்லியிருப்பாங்க. ஒரு நாங்கள் போட்ட பெட்டிஷன் சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் இருக்கிற நிலையில் அதை கூட வந்து பார்த்தீங்கன்னா திமுக வந்து அது கூட சேர்த்துக்கின்னு ஆர்கியூ பண்ணல. அதுக்கு கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா வந்து அஃபிடேவிட் கொடுத்த பிறகு நாங்கள் போடுறோம் சொல்லி திரு கருணாநிதி சொல்லி அதன் அடிப்படையில் என்ன பண்ணிருக்காரு, கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா என்ன சொல்லிடுச்சு அன்றைக்கி மத்திய அரசாங்கம், இது வந்து இன்டர்நேஷ்னல் இஷ்யூ, இதில் வந்து முடிஞ்சு போன விஷயம், நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாதுன்னா அப்படியா முடிஞ்சு போன விஷயம் சொல்லி இவரை வந்து முடிச்சிட்டாங்க. அதை அப்போது உரிமைக்காக போராடுறது அம்மா காலத்துலேருந்து நாங்கள் தான் இல்லையா? எங்களுடைய நிலைப்பாடு இன்றைக்கும் கச்சத்தீவு மீட்டெடுப்பது தான் ஒரு வழி. நான் கேட்குறேன், இப்போ பிரைம் மினிஸ்டர் வந்து திமுக துரோகம் பண்ணிச்சு, பெரிய துரோகம். அதாவது இன்னைக்கு வந்து கச்சத்தீவு போகலன்னா இந்த பேச்சே வந்திருக்காது. திமுக பெரிய துரோகம் பண்ணிச்சு. அந்த பெரிய துரோகம் பண்ணும்போது 10 வருஷம் பிஜேபி இருந்தது. நீங்கள் இப்படி போட்டுறாதீங்க உடனே பிஜேபி வந்து தான் வந்து இது பண்ண, திமுக தான் முழு காரணம். அதை புரியுதுங்களா? திமுக தான் முழு காரணம் அந்த கச்சத்தீவு போகிறதுக்கு. அப்படி கச்சத்தீவு போனதுக்கு காரணம் 10 வருஷம் நீங்கள் ஆட்சி இல்லைன்னா பரவாயில்ல, பிஜேபி திமுகவில் தாரை வார்க்கப்பட்ட கச்சத்தீவை நம்ம மீட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன சொல்லியிருக்கணும், அதை மீட்கிறது சொல்லிட்டு பல்வேறு நடவடிக்கை வெளியுறவுத்துறை அமைச்சர் மூலமாக நடவடிக்கை எடுத்திருக்கணும். அதை எடுக்கலை. சரி, இவர் அந்த பிரைம் மினிஸ்டர் வந்தார் எங்கள் இந்தியாவுக்கு. பிரைம் மினிஸ்டர் இந்தியாவுக்கு வரும்போது எல்லா ஒப்பந்தம் போட்டாங்க, பல ஒப்பந்தம் போட்டாங்க. அதாவது வந்து அந்த இலங்கை நாடு முன்னேறதுக்கு வேண்டிய ஒப்பந்தம் போட்டாங்க. ஏன் இது ஒரு ஒப்பந்தம் போட்டிருக்கலாமே, பிரைம் மினிஸ்டர் போட்டிருக்கலாமே, ஏன் போடல ஒப்பந்தம்? பணம்லாம் கொடுக்க தெரியுது நம்ம இந்தியாவிலேருந்து. இலங்கைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வரி பணத்துலேருந்து அவங்களுக்கு வந்து உதவி செய்ய முடியுது. ஆனால் நம்ம தமிழினம் அழிக்கப்படுது, அதற்கு ஒரு பாதுகாப்பு வேணும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா டிஎம்கே அன்னைக்கு கொடுத்துருச்சுங்க, தப்பு பண்ணிட்டாங்க அவங்க, பெருத்த துரோகம் பண்ணிட்டாங்க. இப்போ நாங்கள் ஆட்சியில் இருக்கிறோம், டிஎம்கே பண்ண தப்புக்கு இப்போ நாங்கள் வந்து ஆட்சியில் இருக்கிற நிலையில் எங்களுக்கு நீங்கள் வந்து அந்த ஒப்பந்தம் போடுங்க, கட்சி எங்களுக்கு திரும்ப கொடுங்கன்னு ஏன் இன்சிஸ்ட் பண்ணல, ஏன் இன்சிஸ்ட் பண்ணல? இப்போ அதான் எங்கள் எல்லாருடைய கேள்வியும் கூட. திமுக துரோகம் பண்ணிச்சு, 10 வருஷம் பிஜேபி ஆட்சி இருந்தது, அப்புறம் 2 பேருமே துரோகிகள்.
தமிழ்நாட்டினுடைய துரோகிகள், மீனவருடைய துரோகிகள்னு பார்த்தா பிஜேபியும் சரி, அதே போன்று திமுகவும் சரி, தமிழ்நாட்டினுடைய துரோகிகள் அப்படிதான் சொல்ல முடியும். ஒன்று, அது ஒன்று போச்சு. ரெண்டாவது, பல விஷயங்கள் பார்த்தீங்கன்னா நம்முடைய மாநில நிதி அப்படின்னு பார்த்தா நிதி தன்னாட்சி முக்கியம். அந்த நிதி தன்னாட்சி முக்கியம் போது நம்ம தமிழ்நாட்டில் எந்த அரசாண்டம் என்ன, நம்ம 17 வருஷம் இருக்கோம். 2001 அம்மா இருந்தாங்க, 2016 இருந்தாங்க, அதே போல் வந்து 2011 இருந்தாங்க. இந்த 3 தடவை அம்மா இருக்கும்போது ஒரு மாற்றாந்தாய் மனப்பான்மையோட மத்திய அரசு நடக்கும்போது நாங்கள் இல்லைங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் மக்கள் எங்களை ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்தாங்க, நாங்கள் மத்தியில் ஆட்சியில் இருக்கிறோம். அந்த ஆட்சியில் இருக்கிற காரணத்தினால நாங்கள் நிதி வாங்கி கொடுத்தோம். அதிமுக இல்லை, தமிழ்நாட்டு மக்களுக்காக நாங்கள் நிதி வாங்கி கொடுத்தோன்ட்டு எவ்வளோ நிதி வாங்கி கொடுத்தாங்க சொல்லுங்கள்? ஒரு நிதியும் கிடையாது. ஒரு உதாரணம் சொல்கிறேன், சேல் டேக்ஸ்லேருந்து வேட்டுக்கு போச்சு. அப்போ மாறிச்சு. அம்மா அப்போவே அப்போஸ் பண்ணாங்க, மாற்றாதீங்க, அதை எதுக்கு மாற்றுறீங்கன்ட்டுன்னு. அப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட் சொல்லிச்சு, இதை மாற்றுறதுனால அப்புறம் ஜிஎஸ்டி வந்துருச்சு. வேட் மாற்றுறதுனால, வேல்யூ ஆடட் டேக்ஸ் மாற்றுறதுனால உங்களுக்கு என்ன இழப்போ அந்த இழப்பு நாங்கள் கொடுத்துறோன்னு சொன்னாங்க. அந்த இழப்பு 7,000 கோடி. சரி, 7,000 கோடி மத்திய அரசு வந்து வாங்கி கொடுத்தாங்களா சொல்லுங்கள்? இல்லை, தமிழ்நாட்டில் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டு 17 வருஷமாக இருந்து ஒரு நிதி ஒரு பக்கம் வாங்கி கொடுத்து நிதி மேலாண்மையை மேம்படுத்துறதுக்கு நடவடிக்கை எடுத்திருக்கலாம். பல்வேறு திட்டங்கள், அதாவது வந்து ஒரு அடிப்படை கட்டமைப்பு வசதிக்கான திட்டங்கள், அப்படி சும்மா 17 வருஷம் அந்த தமிழ்நாடு சொர்க்க பூமி ஆக்கிடலாம், சொர்க்க பூமி ஆக்கப்படலாம். அதை மிஸ் பண்ணிட்டாங்க. மிஸ் பண்ணிட்டு அதை வந்து பதவி கட்சா போதும், எங்களுக்கு வந்து வளங்கொழிக்கு இலாக்கள் கட்சா போதும், இலங்கையில் தமிழன் அழிஞ்சா என்ன, அது எப்படி போனா என்ன, அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை. தமிழ்நாட்டு மக்கள் எக்கேடு கெட்டு போனோன்னா எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய துறை வேணும், அதில் ஊழல் பண்ணோம். 2G spectrum இந்த அப்பீல் போயிருக்கு. இப்போ அப்பீல் போய் கழுத்தில் தலைக்கு மேலே கத்தி தொங்கிட்டு இருக்கு. இப்போ அதில் 1,85,000 கோடி ஊழல். அதுபோல் வளம் கொளிக்கு இலாக்காக்கள் பெற்று தங்கள் குடும்பத்தை வளப்படுத்தி கொண்டார்கள் ஒழிய தமிழ்நாட்டினுடைய உரிமைகள் வந்து காக்கப்பட வேண்டும், தமிழ்நாட்டு உரிமைகள் பாதுகாக்கப்பட வேண்டும். நமக்கு கிடைத்த வாய்ப்பை பயன். கவர்னர் வந்து இவ்வளோ சொல்கிறாங்களே, வாய்க்கிலே கத்துறாங்களே, இப்போ வந்து தேர்தல் அறிக்கையில் சொல்கிறாங்களே கவர்னரே தேவையில்லைன்ட்டுன்னு. ஏன் 17 வருஷம் இருந்தீங்களே நீங்கள்? அதை மாதிரி நீங்கள் ஒரு ரெசல்யூஷன் வந்து நீங்கள் பாராளுமன்றத்தில் கொண்டு வந்து அதை போஸ்ட் ஒழிச்சிருக்கலாமே. இல்லைன்னா ஒரு அறிக்கை, ஒரு கவர்னருக்கு என்னென்ன பவர்ஸ் இருக்குது, கவர்னர் எப்படி நியமனம் செய்யணும்னு சொல்லிட்டு ஒரு குழு போடப்பட்டு அந்த குழுவோட அறிக்கையை ஏன் வந்து மத்தியில் ஆட்சியில் இருந்தப்போ செய்யலை இவங்க சொல்லுங்கள்? அந்த மாதிரி தேர்தல் வரும்போது மட்டும்தான் இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாநில உரிமைகள், தமிழ்நாட்டின் உரிமைகள், மக்களோட உரிமைகள் இதெல்லாம் வந்து தெரியும். தேர்தல் முடிஞ்சோன்னா நேற்றோடு நீ சொன்ன வார்த்தை காத்தோடு போயாச்சு. மேடை ஏறி பேசும்போது ஆறு போல பேச்சு, கீழே இறங்கி போகும்போது சொன்னதெல்லாம் போச்சு. அப்படி தான் அவங்க திமுக நிலைமை. ஆனால் எங்களை பொறுத்தவரை சரி, மாநில உரிமையும் சரி, தமிழ்நாட்டினுடைய உரிமையும் சரி, அம்மா வழியில் என்றைக்குமே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மீட்கும், மீட்கும், மீட்கும்.
கச்சத்தீவு விவகாரத்துல திமுக அரசையும் காங்கிரஸையும் கண்டனம் தெரிவிக்கிற இதே பாஜக 10 ஆண்டுகளா நாங்க வந்து பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு ஒரு விஷயத்த சொன்னாங்க. ஆனா இதற்கு மறுப்பு தெரிவிச்சு இலங்கை அமைச்சர் ஜீவன் தொண்டைமான் இது வரைக்கும் பாரதிய ஜனதா கட்சி இந்த மாதிரியான விஷயங்களை இலங்கை அரசோட பேசல, இலங்கை அரசு கிட்ட பேசியிருந்தா நாங்க தக்க பதில கொடுத்திருப்போம் அப்படின்னு இன்னைக்கு பதில் சொல்லியிருக்காரு. அதை
அதான் நான் சொன்னதுக்கு தான் பதில். அது உண்மை தானே? நான் தானே கேட்டேன் கேள்வியே. இப்போ 10 வருஷமாக வந்து இப்போ திமுக துரோகம் பண்ணிடுச்சு, திமுக வந்து அநியாயம் பண்ணிடுச்சு, திமுக மீனவர்களை வந்து கொடுமைப்படுத்திடுச்சு, திமுகவால் வந்து ஒவ்வொரு நாளும் வந்து இந்த ராமநாதபுரம், அது தஞ்சாவூர், புதுக்கோட்டை, அதுக்கப்புறம் வந்து தூத்துக்குடி, இந்த மாவட்டத்தை நாகப்பட்டினம், இந்த மாவட்டத்தை சார்ந்த மீனவர்கள்லாம் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அந்த கஷ்டப்பட்டுட்டு இருக்க நிலையில் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரதான பிரச்சனை வந்து திமுக தான் காரணன்ற நிலையில் அவங்க பண்ணிட்டாங்க. ஆனால் நமக்கு ஒரு வாய்ப்பு தமிழ்நாட்டில் இருந்து, தமிழ்நாடும் இந்தியா தானே, நம்முடைய இந்திய மீனவர்கள் தானே, தமிழ்நாடு மீனவர்கள்லாம் வந்து வேறு அயல்நாட்டு மீனவர்களா, இந்திய மீனவர்கள். அந்த இந்திய மீனவர்கள் தமிழ்நாட்டு மீனவர்கள், அவருக்கு பாதுகாப்பு கச்சத்தீவு வேணும். அப்போ 10 வருஷத்தில் எத்தனை முறை மீட்டிங் டயலாக் போட்டாங்க, எத்தனை முறை பேச்சுவார்த்தை நடத்துனாங்க, இல்லை கண்டனமாக தெரிவிச்சிருப்பாங்களா? ஸ்டாலினும் கண்டனம் தெரிவிக்கல, அதே போல் வந்து பிரதமரை கண்டனம் தெரிவிக்கலையே. அப்படி வந்து வந்து இப்போ தேர்தல் வரும்போது தான் திமுகவுக்கும் சரி பிஜேபிக்கும் சரி தமிழ்நாட்டு மக்கள் மேலே வந்து அந்த பாசம் ஏற்பட்டுரும்.
கச்சத்தீவை வந்து மீட்பு சார், கச்சத்தீவை பறி கொடுத்தது குறித்து ஆர்டிஐ மூலமா தான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு Annamalai சொல்லியிருக்காரு. ஆர்டிஐ போட்டு தான் அதை தெரிஞ்சிருக்காரா சார் கச்சத்தீவு?
அப்போ அவருக்கு வரலாறு தெரியாது.
எப்படி பாக்குறீங்க?
அதாவது கிட்டத்தட்ட 20,000 புக்கு படிச்சேன்றாரு. ஒரு நாளைக்கு வந்து ஒரு புக்கு படித்தா கூட எத்தனை நாள் ஆகும் அது? அதனால் வந்து இப்படி அது என்ன 20,000 புக்கு படித்தாரோ இல்லையா? இப்படி படித்தவர் எல்லாம் ஆர்டிஐ வந்து அன்றைக்கி நாங்கள் தான் கொண்டு வந்தோம். அம்மாவுடைய அரசில் அன்றைக்கி சட்ட அமைச்சர், அந்த சட்டமே நம்ம தான் கொண்டு வந்தோம் அம்மாவுடைய நல்லாசியோட. அந்த சட்டத்தை வச்சுட்டு என்ன பண்ணுறாரு, இன்றைக்கி ஒவ்வொன்றா கேட்டு கேட்டு தெரிஞ்சுக்கிறாரு. அப்படி வரலாறு தெரியாதவர் ஆர்டிஐ வச்சு இன்றைக்கி வந்து வரலாறு தெரிஞ்சுக்கிறார். ஒரு அரசியலில் ஒரு கத்துக்குட்டின்னு சொல்லலாம். அரசியலில் வந்து ஒரு படி, அரசியலில் இப்போ தான் வந்து ஒரு எல்கேஜியாக ஸ்டூடெண்ட்டாக இருக்கார், அப்படி தான் நினைச்ச முடியும். அவர் ஹிஸ்ட்ரியும் தெரியாது, ஒரு இதுவும் தெரியாது.
அதிமுகவுக்கு உயிர் கொடுத்ததே பாமக தான். உங்களோட கூட்டணி வச்சா தியாகி இல்லாட்டி துரோகிகளான அன்புமணி விமர்சனம் பண்றாங்க.
இந்த உலகத்துக்கே தெரியும்.
யாரால் அங்கீகாரம் கிடைச்சதுன்னு? அம்மா இல்லைன்னா அங்கீகாரமே கிடையாது. அம்மா இல்லைன்னா பாமகன்றது வெளியே தெரியாது. இவர் சொல்கிறார் அம்மாவுக்கு வந்து சோதனையான காலகட்டத்துறாங்கட்டுன்னு. எங்களுடைய முதுகில் ஏறி சவாரி செய்கிறவங்க தான் நிறைய பேர். நாங்கள் வந்து யார் முதுகிலையும் சவாரி செய்ய வேண்டிய அவசியம் எங்களுக்கு கிடையவே கிடையாது. ஒரு விஷயம், பாமக அன்னைக்கு அலையன்ஸ் இதே அவருடைய அவர் எப்படிப்பட்டவர்ன்றதுக்கு நான் சொல்கிறேன் பாருங்க. பாமக கட்சி ஆரம்பிக்கும் போது திரு ராமதாஸ் என்ன சொன்னார்? அவர், நானும் என்னுடைய குடும்பமோ அரசியலில் ஈடுபட மாட்டோம், எந்த அரசு பதவிக்கும் வரமாட்டோம், அப்படி வந்தால் சவுக்கெடுத்து அடிங்கன்னாரு. சவுக்கெடுத்து அடிங்கன்னாரு. இப்போ அவங்க சார்ந்த கட்சிக்காரர் தான் அவங்க சவுக்கெடுத்து அடிக்கணும். ஏன்னா இப்போ யார் நிற்கிறா? திருமதி ராமதாஸுடைய சௌமியா, அவங்க பேர் சௌமியா அன்புமணி, அந்த மாதிரி நிற்கிது. அதே போல் வந்து இவர் வந்து மத்திய அமைச்சர் யாரால் ஆனார்? அன்புமணி பேரோ தெரியுமா யாருக்காது? அன்புமணின்னு சொல்லி இந்தியா ஃபுல்லாக தெரிய வச்சது அம்மா தான். அதை மறந்துட்டு பேசலாமா இப்படி? தமிழ்நாடு மன்னிக்குமா? உங்கள் தொண்டர்களே மன்னிக்க மாட்டாங்க. உங்கள் தொண்டர்களே வந்து எங்கள் கூட தான் வந்து உறவு வச்சுக்கிறேன்னு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோட தான் கூட்டணி வச்சுன்னு விரும்பினாங்க. ஆனால் அதெல்லாம் மாறி என்ன நடந்ததோ தெரியாது. அது திரைமறைவுக்குள்ளே தான் தெரியும். அதாவது அது நீங்களே ஃபில் இன் the blanks பண்ணீங்க நீங்கள், சரிதானே? ஏன்னா தானம் கொடுத்த மாட்டையே பல்ல பிடிச்சி பார்க்குறவர் திரு ராமதாஸ் அவர்கள். தானம் கொடுத்த மாட்டையே பல்ல பிடிச்சி பார்க்குற ராமதாஸ் அவர்கள். அதனால் ராமதாஸ் பொறுத்தவரையில், திரு ராமதாஸ் பொறுத்தவரையில் சொல்கிறேங்க, அவரை பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னா வந்து எது அதாவது சொல்கிறேன்னே, சீட்டுலேருந்து மற்றதுலேருந்து வேறு அதிகமானால் அதுக்கு தான் உடன்படுவார் ஒழிய கொள்கையாது கூட்டணியாது வெங்காயமாவது அதெல்லாம் எதுவும் கிடையாது எங்களுக்கு. எங்களை பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னா அந்த நேரத்தில் அவருடைய எக்ஸ்பெக்டேஷன், அவங்க எக்ஸ்பெக்டேஷனுக்கு யார் உடன்படுறாங்களோ அவங்களோட தான் கூட்டணி. அதனால் அவங்க எக்ஸ்பெக்டேஷனுக்கு நாங்கள் உடன்படல, எதிர்பார்ப்புக்கு உடன்பட்டவங்களோட அவர் கூட்டணி வச்சுக்கிறாரு. அதனால் ஒன்று நன்றி மறக்கக்கூடாது. இன்றைக்கி கட்சி அங்கீகாரத்தை கொடுத்தது அதிமுக. திரு ராமதாஸுடைய மகன் திரு அன்புமணி வந்து மந்திரியாக்குறது அதிமுக. அப்புறம் வந்து சட்டமன்றத்தில் இன்றைக்கி 5 எம்எல்ஏ இருக்காங்க. தனியாக நின்று உங்களால் ஒரு எம்எல்ஏ வர முடியுமா? தனியாக நின்று ஒரு எம்எல்ஏ வர சொல்லுங்கள். நீங்கள் தனியாக நிற்க வேண்டியதானே? தனியாக நிற்க முடியாதுல்ல உங்களால். தனியாக நின்று ஒரு எம்எல்ஏ வர முடியாதவங்க வாய் மட்டும் பெருசாக இருக்குது. அதனால் வந்து அது வந்து பெருசாக யாருமே வந்து எடுத்துக்க மாட்டாங்க. ஏன்னா அவருடைய ஸ்டேட்மெண்ட்லாம் அப்படி தான் வந்து கடந்த காலத்துலேருந்து பார்த்தா அது வந்து ஒரு ஒரு புறக்கணிச்சுட்டு போகிற மாதிரி தான் போனது.
சார், பாரத ரத்னா விருது வழங்கும் பொழுது அத்வானி விருது வழங்க செல்லும் போது குடியரசுத் தலைவருக்கு முறையான மரியாதை கொடுக்கல அப்படின்னு சொல்லி நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய திருமாவளவன் குடியரசுத் தலைவருக்கு ஒரு முறையான மரியாதை கொடுக்கப்படல அப்படின்னு சொல்லி அந்த புகைப்படத்தை வச்சு ஒரு விஷயம்
எதுங்க?
இப்போ திரௌபதி முர்மு வந்து சீட் இல்லாம அவங்க நின்றுட்டு இருக்காங்க, இவங்க ரெண்டு பேரும் உட்கார்ந்து
யார்
பாரத ரத்னா விருது வந்து அத்வானிக்கு வழங்கும் போது பிரதமரும் அத்வானியும் அவங்க இருக்கிறாங்க, குடியரசுத் தலைவர் நின்றுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு புகைப்படம் பரவலாயிருக்கு. அது பத்தி நாடாளுமன்ற உறுப்பினர் திருமாவளவன், கனிமொழி எல்லாம் கருத்து தெரிவிச்சிருக்காங்க. அவங்களுக்கு முறையான மரியாதை கொடுக்கல அப்படின்னு.
யார் திரு அத்வானிக்கு?
அத்வானிக்கு இல்ல, குடியரசுத் தலைவருக்கு திரௌபதி முர்மு அதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு ஒரு பழங்குடியினர் இனத்தை வந்து ஒரு உயர்ந்த பதவியில் வச்சுட்டு அந்த பழங்குடியினர் ஓட்டு வாங்கினன்றதுக்காக நான் உயர்ந்த பதவியில் வச்சேன், ஆனால் நடைமுறையில் நான் வந்து ஃபாலோ பண்ண மாட்டேன் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய தப்பு. அது வந்து ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். அதனால் ஒரு எதுவாக இருந்தாலும் சரி, அவங்க வந்து ஒரு பழங்குடியினர் சமுதாயத்தை சார்ந்தவங்கள், ஒரு பெண்மணி, அது இந்தியாவுடைய ஒரு முதல் குடிமகள். அந்த முதல் குடிமகளுக்கு உரிய மரியாதை கொடுக்கலன்னா அது கண்டிக்கத்தக்கது. ஓகே,
டிடிவி தினகரன் வந்து ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு சார். டிடிவி தினகரன் துரோகிகள் கையில கட்சி இருக்குது, இரட்டையிலே அதனாலதான் பலவீனமா இருக்கு, ஓபிஎஸ் நானும் சேர்ந்து அதை மீட்போம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எப்படி?
சீச்சி இந்த பழம் புளிக்குன்ற மாதிரி அது வந்து ஊசி போன கஞ்சி, யாருக்கும் உபயோகப்படாது.
மேலும் இதுபோன்ற வீடியோக்களை காண Desiyavathi News யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.